அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையான் இந்த திருப்பதி ஏழுமலையான் அப்படின்னு சொன்னதுமே முதல்ல நமக்கு ஞாபகம் வருது திருப்பதி போனால் கண்டிப்பாக நமக்கு திருப்பம் வரும் அப்படிங்கிறது தான் ஞாபகம் வரும் அதே போல் திருப்பதி லட்டு இதெல்லாம் பற்றி நம்ம கேட்கும்போது இந்த திருப்பதி லட்டுக்கு தனி வரலாறு ஒன்று இருக்குங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையானுடைய சிலை அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு அதிசயமான விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க ஆனால் நாம் வந்து எவ்வளவுதான் இந்த சிலையை பற்றி பேசினாலும் கூட இன்னைக்கும் நமக்கு விளங்காத ஒரு புதிரா இந்த திருப்பதி ஏழுமலையானுடைய சிலை இருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது உங்களுக்கு குடும்ப பிரச்சனை அந்த மாதிரி எதா இருக்குது வேலை கிடைக்கல கடன் பிரச்சனையாக இருக்குது வீட்டில் ஒரே சண்டையாக இருக்குது நம்ம நினச்சிருந்தால் நடக்கல எது எடுத்தாலும் தடையாகவே இருக்குது கை கூடுற மாதிரி வந்து அது விலகி போகுது அப்படின்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்லதொரு பலன் சொல்லப்படுதுங்க இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக நம்மளுடைய சேனல்லையே சொல்லியிருக்காங்க அப்படி உங்களுடைய வாழ்க்கையிலையும் காதல் பிரச்சனையில் இருந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி வராகி அம்மன் ஜோதிட நிலையத்துக்கு தொடர்பு கொள்ளுங்கள் கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சினைகளுக்குத் தீர்வு கிடைக்கும் அதில் நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையானுடைய கண்கள் எப்பவுமே இருக்கிறது போலவே ஏன் இப்படி ஏழுமலையான் கண்களை மூடியே இருக்கிறாரு பலருக்கும் தெரியாத காரணங்கள் இது நிறைய இருக்குங்க அந்த மர்மங்கள் பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போறோம் திருப்பதி ஏழுமலையான் நமக்கு இன்னும் தெரியாத பல விஷயங்கள் மறைந்திருக்கு நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம் இன்னைக்கு வீடியோவில் சுவாரஸ்யமான விஷயங்களாக திருப்பதி ஏழுமலையான் பற்றிய நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்க போகிறோம் உங்களுக்கு ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காம வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மூன்று முறை பதிவிடுங்க கண்டிப்பா ஏழுமலையானுடைய அருள் நம்ம எல்லோருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பதி ஏழுமலையன் பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம் வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அப்படின்னு சொன்னதும் அதனுடைய அற்புதங்கள்லாம் நமக்கு ஞாபகம் வரும் அந்த அற்புதம் அதிசயம் இதற்கெல்லாம் ஒரு பெயர் பெற்ற கோவில் அப்படின்னு கூட சொல்லலாங்க இந்த கோவில் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருந்தோ நிறைய பக்தர்கள் இங்கு புனித யாத்திரையாக வர்றதோ ஏராளமான பக்தர்கள் இங்கே வந்து வழிபடுறதையும் நம்ம பார்க்க முடியும் பணக்கார கடவுள் அப்படின்னு சொன்னதுமே முதல்ல நமக்கு ஏழுமலையான் தான் ஞாபகம் வருவார் விஷ்ணுவனுடைய அவதாரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெங்கடேச பெருமானுக்கு இந்த கோவில் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் என்னதான் இந்த தளத்தை பற்றிய புராணங்கள் வழியாக நிறைய கதைகள் சொன்னாலும் கூட சுவாரஸ்யமான விஷயம் இந்த வெங்கடேஸ்வரனுடைய மூடிய கண்களை பற்றி சொல்றாங்க அதாவது ஏழுமலையனுடைய கண்கள் ஏன் இப்படி மூடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது பற்றி என்ன சொல்லப்படுதுன்னு பார்க்கும்போது பொதுவாகவே இந்த திருக்கோவில்கள் மூலக்கடவுள்களுடைய சிலைகள் கண் மலர்களை வைத்து யோக நிலையில வடிப்பது தான் மரபாய் இருந்து வருது அவை திறந்திருப்பது போல காட்டுவதற்கு சிலையினுடைய கண் மலர் மேலே வெள்ளி கண் மலர் சாத்துவதே வழக்கம் நிலை கடவுள் காலாகாலமாக இந்த உலக நன்மையினுடைய இருப்பதாக சொல்றாங்க திருப்பதி திருமலை கோவில் வெங்கடேஸ்வரர் நவீன அதாவது இந்த கூட உறைவிடமாக வசிப்பதாகவும் அறியப்படுது வெங்கடேச பெருமான் சக்தி வாய்ந்த பார்வையுடன் பாரிய கண்களை உடையவராகவும் சொல்றாங்க இவர் பிரபஞ்ச சக்தியை வெளிப்படுத்துவதால் பக்தர்கள் இறைவனுடைய கண்களை நேரடியாக பார்க்க முடியாத பெருமானுடைய இந்த வெங்கடேஸ்வரருடைய கண்கள் வெள்ளை முக முடியால மூடப்பட்டிருப்பதற்கு இதுவே காரணம் அப்படின்னும் நிறைய விஷயங்கள் இந்த இவருடைய கண்களுக்கு தனித்துவமா சொல்றாங்க ஆனா ஒவ்வொரு வியாழன்கிழமையும் ஒப்பீட்டளவில் சிறியதாக இருப்பதால் முகமூடி நகர் நகர்த்தப்படுகிறது அப்படின்னோ மேலும் பக்தர்கள் தெய்வத்தினுடைய கண்களை அவ்வப்போது பார்க்க முடியும் என்றும் ஒரு தகவல் சொல்லப்படுதுங்க ஆனால் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் இந்த சிலையை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுதான் விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் கூட நாம் இந்த இடத்துக்கு போகும்போது நம்மளுடைய மனதில் ஏற்படக்கூடிய உணர்வு அப்படிங்கிறது வேறு வித்தியாசமாக இருக்கும் இவருடைய கண்களை நம்மளால் நேரடியாக பார்க்க முடியாது ஏன் இந்த பெருமாளுடைய சிறையே நமக்கு ஞாபகத்தில் இருக்காதோ அப்படின்னு சொல்றாங்க இந்த அனுபவம் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க அதாவது இந்த இவரை நம்ம வழிபடுறோம் வழிபடும் போது அவர் நம்ம என்ன வேண்டுதலை நினைச்சிட்டு வந்தோமோ அதுவே மறந்து போயிடுமா அது மட்டும் இல்லாமல் அவரை என்ன அலங்காரத்தில் பார்த்தோம் அவர் என்ன அலங்காரத்தில் இப்ப இருந்தார் அப்படிங்கிறது நாம் அந்த கருவறையை விட்டு இந்தாண்ட வந்ததுக்கு அப்புறமே நமக்கு ஞாபகத்தில் இருக்காதா இவைெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுதுங்க இப்படி இந்த பெருமாளுடைய கருவறை அப்படிங்கிறதே மிக பெரும் ஒரு சக்தி வாய்ந்த அதிசயமான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க வியாழ்கிழமை தோறும் வெங்கடேச பெருமாளுக்கு இரண்டாவது அர்ச்சனைக்கு பிறகு நடைபெறக்கூடிய நிவேதனம் திருப்பாவாடை சேவை திரு அண்ணகூடோஸ்வரம் இவையெல்லாம் சொல்லுவாங்க வியாழ்கிழமை காலை ஆறு மணிக்கு எம்பெருமான் மூலமூர்த்திக்கு அணிந்திருக்கக்கூடிய ஆபரணங்கள் அனைத்தையும் கலைந்துடுவாங்க பிறகு பெருமாளுக்கு இடப்பட கூடிய திருநாமத்தின் அளவை நன்றாக குறைத்து கண்கள் நன்றாக தெரியும்படி செய்வாங்க வெங்கடேச பெருமாளுக்கு எதிராக மலை மலை போன்று புளியோதரை குவித்து வைத்திருப்பாங்க அதே போல அந்த புளியோதரையுடன் ஜிலேபியும் முறுக்கையும் வைத்து பூவினால அலங்கரிப்பாங்க இந்த புளியோதரையை நேராக கருவறையில் இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு நிவேதியம் செய்வாங்க இந்த சேவையில ஆர்ஜிதம் செலுத்தக்கூடிய பக்தர்களும் பங்கு கொள்ளலாம் இந்த சேவையின் போது வேத பண்டித வேத பாராயணம் சொல்லிக்கொண்டே கொண்டே இருப்பாங்க பிறகு பக்தர்களுக்கு இந்த சேவையுடன் சுவாமி நேந்திர தரிசனமும் உண்டு இந்த வியாழன்கிழமை அபிஷேகத்திற்கு முன்பாக நகைகளை கலற்றும் போது அவர் அணிந்த ஆபரணங்கள் அனைத்தும் சூடாக கொதிக்குமா மேலும் அபிஷேகத்தின் போது ஏழுமலையான் தன்னுடைய மூன்றாவது கண்களை திறப்பார் என்பதும் ஐதீகங்க அதாவது மூன்றாவது கண்களை ஏழுமலையான் திறக்க போ திறக்கும் போது இது மிக பெரும் சக்தி வாய்ந்ததா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க இதுவும் ஒரு ஐதீகமாக சொல்றாங்க இந்த சிலை பற்றி நம்ம பார்க்கும்போது இந்த கருவறை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியங்க அதாவது கருவறையில் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமல் இன்றைக்கும் அற்புதமான விஷயங்கள் விஞ்ஞானிகளுக்கே விளங்காத விஷயங்கள் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும் உலகத்திலே பணக்கார கடவுள் அப்படின்னு சொன்னதும் நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது ஏழுமலையான் தான் ஏழுமலையானுடைய மகிமை மட்டும் இல்லாம அவருடைய கோவில் பற்றிய தகவல்கள் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுதுங்க அதாவது இவருக்கு வெண்ணெய் பால் தயிர் துளசி உள்ளிட்ட பொருட்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் இருந்து தான் வருதான் திருப்பதி அருகில் இருக்கக்கூடிய இந்த கிராமம் மிகவும் பாதுகாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க மிக சிறிய இந்த கிராமத்தை இதுவரைக்கும் யாருமே பார்த்ததும் கிடையாது இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க தவிர வேறு வெளியாட்கள் யாரும் அங்கு போகவும் முடியாது அப்படின்னும் இந்த கிராமம் பற்றிய விபரம் கூட யாருக்கும் தெரியாது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க அதே போல கருவறையில இருக்கக்கூடிய எழுமலையான் நின்று கோலத்தில் காட்சி அளிப்பது அனைவருக்கும் தெரியும் ஆனா இவர் இருப்பது கருவறையினுடைய மையப்பகுதி கிடையாதா கருவறையினுடைய வலப்புறமாக இருக்கிறார் ஒரு ஓரத்தில் பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி கொடுக்கிறார் என்று தகவலும் சொல்றாங்க பெருமாளுடைய தலைமுடி மிகவும் மென்மையாக நீண்டதாக மட்டும் இல்லாம அப்படியே அச்சு அசலாக உண்மையான முடிய முடி போலவே இருக்குமா ஒரு முறை ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு காயம் ஏற்பட்ட போது கந்தர்வ இளவரசியான நீலாதேவி தன்னுடைய முடியல ஒரு பகுதியை எடுத்து அதை வைத்து காயத்திற்கு பெருமாள் கிட்ட கட்டு பெருமாளிடம் வேண்டிக்கிட்டாலாம் அவளுடைய அன்பை கண்டு மகிழ்ந்து அதை ஏற்றுக்கொண்டாராம் பெருமாள் அன்று முதல் திருமலைக்கு வரக்கூடிய பக்தர்களோ தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்றும் வேண்டுதல் நிறைவேறிவிட்ட பிறகு மொட்டை போடும் பழக்கத்தையும் பின்பற்றுகிறார்கள் என்றும் தகவல்கள் சொல்லப்படுதுங்க இது மட்டும் இல்லாம பெருமாளுடைய விக்ரகத்துக்கு அருகில காது வைத்து கேட்ட அப்படின்னா ஓயாத அலைவோசை கேட்டுக்கிட்டே இருக்குமா அது நம்ப முடியாததாக இருந்தாலும் அதுதான் உண்மை இதே போல பெருமாளுக்கு முன் மண் விளக்கு எப்போதுமே எரிந்து கொண்டே இருக்கும் இது யார் எப்போது ஏற்றி வைத்தாங்க என்று இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாது ஆனா பல காலமாக இது அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னும் இனியும் எரியும் என்றே சொல்றாங்க திருப்பதி ஏழுமலையான் சிலைக்கு பின்னால ஈரப்பதம் இருந்து கொண்டே இருக்குமாங்க அதை உலர வைக்கிறதுக்கு அப்படின்னே புரோகித பலர் வகையிலும் முயற்சி செய்து பார்த்திருக்காங்க ஆனாலும் இந்த கூடிய முயற்சி வரைக்கும் நடக்கலாம் திருப்பதி கோவில் விதிகளின்படி காலை பூஜையின் போது புதிய மாலைகள் சாற்றும் போது ஏற்கனவே போடப்பட்டிருக்கக்கூடிய மாலைகளை கர்ப்பகிரகத்திற்கு வெளியில எடுத்து கொண்டு வரக்கூடாது இதனால சுவாமிக்கு அணிவிக்கப்படக்கூடிய மாலைகளை ஏழுமலையான் சிலைக்கு பின்னால இருக்கக்கூடிய நீரோடையில சேர்த்து விடுவாங்களாம் இந்த மாலைகள் திருப்பதியில இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய வேர்போடு என்ற இடத்துல தேங்கி நிற்பதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு இது மட்டும் ஏழுமலையானுடைய சிலையின் மீது மீது கற்பூரம் கற்பூரம் பூசப்படுங்க இந்த கல்லின் எந்த கல்லில் வச்சாலும் சரி அது பெருமாள் அது வந்து ஆனா இந்த பெருமாளுக்கு இன்னைக்கு வரைக்கும் அது போன்ற எந்த விதமான சேதமும் ஏற்படல இப்படியாக பெருமாளினுடைய அற்புதங்களை சொல்லிக்கிட்டே போகலாம் என்ன நண்பர்களே இன்னைக்கு பெருமளினுடைய கண்கள் ஏன் மூடப்பட்டிருக்கு அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க நன்றி வியூவர்ஸ்